டெல்லியின் மூன்றாவது பெண் முதலமைச்சராக பதவியேற்றார் அதிஷி. கோபால்ராய், பரத்வாஜ் உள்ளிட்ட 5 பேர் அமைச்சர்களாக பொறுப்பேற்பு. இலங்கை அதிபர் தேர்தலில் 70 விழுக்காடு வாக்குகள் பதிவு. இன்னும் சற்று நேரத்தில் தொடங்குகிறது வாக்கு எண்ணிக்கை. அனைத்து சாதி அர்ச்சகர்களுக்கு இழைக்கப்படும் அவமரியாதையை தமிழக அரசு மூடி மறைக்க முயற்சிப்பதற்கு மருத்துவர் ராமதாஸ் கண்டனம். அதிமுக ஆட்சியில் அடுக்குமாடி குடியிருப்பு கட்டுவதற்கு 27 கோடி ரூபாய் கையூட்டு பெற்றதாக முன்னாள் அமைச்சர் வைத்தியலிங்கம் மீது வழக்கு பதிவு. தன்னை அமைதியாக்க பாஜக துடிப்பதாக ராகுல் காந்தி குற்றச்சாட்டு. இந்தியாவுக்காக எப்போதும் குரல் கொடுப்பேன் என உறுதி. தனியார் நிறுவனங்களில் 5 லட்சம் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பா? விரிவான வெள்ளை அறிக்கை வெளியிட திமுக அரசுக்கு அன்புமணி வலியுறுத்தல். விடுமுறை நாளையொட்டி குற்றாலத்தில் குவிந்த சுற்றுலா பயணிகள். குறைந்த அளவு கொட்டும் தண்ணீரில் குடும்பத்துடன் நீராடி மகிழ்ச்சி. திருப்பத்தூரை அடுத்த வெங்களாபுரம் பகுதியில் வட்டகை கழன்ற மகிழுந்து இருசக்கர ஊர்திகள் மீது மோதியதில் 5 பேர் படுகாயம். கன்னியாகுமரியில் ஜெசிந்தா என்பவரது வீட்டிலிருந்து 10 லட்சம் ரூபாய் பணம், கைபேசிகளை திருடிச் சென்றவர்களுக்கு காவல்துறை வலைவீச்சு. உலக அமைதி நாளையொட்டி தேனியில் நடைபெற்ற விழிப்புணர்வு ஊர்வலத்தில் 500க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பங்கேற்பு.